அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி Viniyash education சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வரைக்கும் tnpsc group four கேட்கப்பட்ட தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதிலிருந்து கண்டிப்பாக எப்படியும் ஒரு கொஸ்டின்லேருந்து மூணு கொஸ்டின்ஸ் வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இங்கே பாருங்கள், நான் ஒரு டேப்லெட் காலம் போட்டிருக்கேன். குரூப் ஃபோர் இயர்ஸ்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பேன். இந்த செகண்ட் காலத்தில் பாருங்கள், அந்த குரூப் ஃபோரில் இந்த டாப்பிக்லேருந்து எத்தனை கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருப்பேன். டூ தௌசண்ட் லெவனில் செவன் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க இந்த டாப்பிக்லேருந்து. டுவெல்ல த்ரீ கொஸ்டின்ஸ், தேர்ட்டீனில் த்ரீ கொஸ்டின், சிக்ஸ்டீனில் ஒரு கொஸ்டின், எயிட்டீனில் ஒரு கொஸ்டின், நைன்டீனில் டூ கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, டுவெண்ட்டி டூவில் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ கண்டிப்பாக மினிமம் ஒன்று, மேக்ஸிமம் மூணு வரைக்கும் போகலாம். அதனால் இந்த டாப்பிக்கில் எந்த மிஸ்டேக்கும் பண்ணக்கூடாது. ஓகே, இந்த கொஷின் ஆன்சர் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை அப்படின்னா என்னன்னு கொஞ்சம் பார்த்துக்கலாம். தன்வினை அப்படின்னா என்னென்னா, எழுவாய் வந்து ஒரு வேலையை அதுவே செஞ்சுது அப்படின்னா அதை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா தன்வினை அப்படின்னு சொல்லுவோம். எழுவாய் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ ஒரு சொற்றொடர் உருவாவதற்கு காரணமான அந்த பெயர்ச்சொல் அதுதான் நம்ம எழுவாய் அப்படின்னு சொல்லுவோம். இன்னும் சிம்பிளாக சொல்ல போனால் எழுவாய் அப்படின்னா பெயர்ச்சொல் அப்படின்னு அர்த்தம். ஓகே, அடுத்து பிறவினை அப்படின்னா என்னென்னா, எழுவாய் வந்து அந்த சொற்றொடரில் அந்த வேலையை அது செஞ்சுருக்காது, அதோட தொடர்புடைய இன்னொன்று தான் அந்த வேலையை சொ செஞ்சுருக்கணும். அப்போ அதுதான் வந்து என்னென்னா பிறவினை அப்படின்னு சொல்லுவாங்க. செய்வினை அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ வினை செய்தவனை முதன்மைப்படுத்தினால் அதை தான் வந்து என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா செய்வினை அப்படின்னு சொல்லுவோம். செயப்பாட்டு வினை அப்படின்னா என்னென்னா, செய்யப்படு பொருளை முதன்மைப்படுத்தினால் அதுதான் வந்து என்னன்னு சொல்லுவோம்னா செயப்பாட்டு வினை அப்படின்னு சொல்லுவோம். இப்போ செய்யப்படு பொருள் என்ன அப்படின்னா, இப்போ பாருங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் க கயல்விழி உரை எழுதினாள் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல உரை இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் செய்யப்படும் பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உரை வந்து எப்படி இந்த அந்த கயல்விழி உரை எழுதினால் இருக்கு இல்லையா, இந்த இந்த இதை எப்படி நம்ம செயப்பாட்டு வினையாக மாற்றலாம் அப்படின்னா, உரை கயல்விழியால் எழுதப்பட்டது அப்படின்னு. அதாவது அந்த இடத்துல கயல்விழி பக்கத்தில் ஆள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சேர்க்குற மூலமாக, அது மட்டும் இல்லாமல் செயப்படு பொருளை ஃபஸ்ட்டு போடுறது மூலமாகவும் நம்ம செயப்பாட்டு வினையாக மாற்றிடலாம். ஓகே, இப்போ நம்ம கொஷினுக்கு பார்க்க பார்க்க உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கொஷின் பார்க்கலாம். செயற்கைக்கோள் அறிவியல் அறிஞர்களால் விண்ணில் ஏவப்பட்டது, இது எவ்வகை வாக்கியம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது டூ தௌசண்ட் லெவன் குரூப் ஃபோரில் கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்கள், இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா, இப்போ செயற்கைக்கோள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா செய்யப்படு பொருள். அப்போ செய்யப்படு பொருள் முதன்மைப்படுத்தியிருக்காங்க. அப்போன்னா இதுக்கு என்ன ஆன்சர் வரும்? செயப்பாட்டு வாக்கியம் அப்படிங்கிறது தான் ஆன்சராக இருக்க முடியும். அடுத்து பாருங்கள், அடுத்த கொஸ்டின் போகலாம்.
பாருங்க, ஆசிரியர் இலக்கணம் கற்பித்தார் அப்படின்னு வந்திருக்கு. இப்போ ஆசிரியர் அப்படின்னா என்ன வந்திருக்கு? வினை செய்தவரை முதன்மைப்படுத்தியிருக்கு. அப்போ வினை செய்தவர் யார் இங்கே? ஆசிரியர். அப்போ இது என்னவா இருக்க முடியும்? செய்வினை வாக்கியம் அதாக தான் இருக்க முடியும். ஏன்னா செயப்பாட்டு வினை வாக்கியம்னா ஆள் வரணும், எதிர்மறைனா உங்களுக்கே தெரியும் ஆப்போசிட்டாக இருக்கணும். செய்தி செய்தி வாக்கியம்னா செய்தி சொல்கிற மாட்டம் இருக்கணும். இப்படி இருந்தால் தான் இதெல்லாம் வந்து கரெக்டாக வரும். இது வந்து ஆசிரியர்ன்ற வினை செய்தவரை முதன்மைப்படுத்தினால இது செய்வினை வாக்கியம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து பாருங்க, தன்வினை சொற்களை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம தன்வினைனா என்ன சொன்னோம்? எழுவாய் வந்து அதோட வேலையை அதுவே செய்யணும். இந்த இடத்துல எழுவாய் யாரு? கம்பர். இப்போ கம்பரை தவிர்த்து மற்ற இருக்கிறது பாருங்கள், ஆப்ஷன் டியை பாருங்கள், ராமாயணன் வந்திருக்கு. அப்போ கண்டிப்பாக என்ன இருக்காது? இந்த டி ஆப்ஷன் இருக்காது. அடுத்து இங்கே பாருங்கள், ரெண்டாவது வாக்கியத்தை பாருங்கள், கம்பரால் ராமாயணம் இயற்றப்பட்டதுன்னு இருக்குது. அப்போ பெயர் சொல்ல ஆள் சேர்த்துருக்காங்க. அப்போ இது வந்து செய்யப்படும் பொருள். ஸோ பி ஆப்ஷனும் இருக்காது. இங்கே தன்வினை தான் கேட்டிருக்காங்க. இப்போ கம்ப ஷி ஆப்ஷனை பாருங்கள், கம்பர் ராமாயணத்தை இயற்றுவித்தார்னு இருக்குது. இயற்றுவித்தார் அப்படின்னு வந்தாவே அது பிறவினை. அப்போ இது என்ன ஆன்சராக இருக்க முடியும்? ஆன்சர் ஏவாக தான் இருக்க முடியும். கம்பர் ராமாயணத்தை இயற்றினார், அதான் தன்வினை சொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். பிறவினை சொற்களை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. இது டூ தௌசண்ட் லெவன் குரூப் ஃபோரில் தான் கேட்டிருக்காங்க. பிறவினை அப்படின்னா என்னன்னா, எழுவாய் வந்து அதோட வேலையை அது செஞ்சுருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், மாதவி நடனம் கற்பித்தாள் அப்படின்னு வந்திருக்கு. அப்போ என்ன, இதுதான் சரியான ஆன்சராக இருக்க முடியும். ஏன்னா மாதவி வந்து நடனத்தை அவங்க இன்னொருத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்குறா. அப்போ அந்த மாதவி அந்த வேலையை செய்யலை. மாதவி தான் இந்த இடத்துல எழுவாய். மாதவி நடனம் கற்றுக்கல, கற்று தான் கொடுக்குறா. அப்போ க புதுசாக கற்றுக்கிறது யார்? அந்த ஸ்டூடெண்ட்டு. அப்போ பிறவினை. அப்போ ஏ தான் வந்து என்னவா இருக்க முடியும் அப்படின்னா ஆன்சராக இருக்க முடியும். இப்போ பி ஆப்ஷனை பாருங்களேன், மாதவி நடனம் கற்றாள். அப்போ இது என்ன வாக்கியமாக இருக்க முடியும்? தன்வினையாக இருக்க முடியும். நடனம் மாதவியால் கற்பிக்கப்பட்டது அப்படின்னு இருக்கு. இப்போ இந்த இடத்துல ஆள் வந்துடுச்சு, அதனால் செய்யப்படும் பொருளாக இருக்க முடியும். ஓகேவா? இப்படி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ அடுத்த கொஷின் பார்ப்போம். செய்வினை வாக்கியத்தை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. செய்வினைனா என்ன? வினை செய்தவனை வந்து முதன்மைப்படுத்தணும். அப்போ வினை செய்தது யார்? இங்கே இங்கே பாருங்களேன், மக்கள் அப்படிங்கிற ஒரு எழுவாய் இருக்குது. அப்போ அவங்க தான் அந்த வினையை செஞ்சுருக்க முடியும். அப்போ என்ன செய்யணும்? மற்ற ரெண்டு ஆப்ஷனும் கேன்சல் ஆகும். இப்போ இந்த பாருங்கள், ஏ அப்படிங்கிற நாடகம், நாடகத்தை இதெல்லாம் கேன்சல் ஆயிரும். மக்களால் அப்படின்னு வந்திருக்கு, ஆள் வந்திருக்கு. அப்போ இது செய்யப்படும் பொருள். இந்த ஆப்ஷன் வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. அப்போ ஆப்ஷன் பி தான் என்னவாக இருக்கணும்? கரெக்டாக இருக்கணும். செய்வினை, மக்கள் நாடகம் பார்த்தனர். இதுதான் என்னது கரெக்டான ஆன்சர்.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள். செயப்பாட்டு வினை வாக்கியம் கண்டறிக. செயப்பாட்டு வினை வாக்கியம்னா நான் சொல்லியிருக்கேன், செய்யப்படு பொருள் முன்னாடி இருக்கணும்னு. அப்போ எழுவாய் இருந்தால் அந்த ஆப்ஷன்லாம் நம்ம என்ன செய்யணும்? கேன்சல் பண்ணணும். இப்போ அந்த எழுவாய் இருக்குது பாருங்கள், ஆசிரியர் கேன்சல் ஆயிரும். இங்கே இருக்க சி ஆப்ஷனில் இருக்க ஆசிரியர் கேன்சல் ஆயிரும். அப்போ ரெண்டு இருக்குது, நான், என்னை, இந்த ரெண்டு ஆப்ஷனில் ஏதோ ஒன்று. இங்கே செயப்பாட்டு தான் கேட்டிருக்காங்க. செயப்பாட்டுக்கு ஆள் சேர்ந்துருக்கணும். அப்போ இங்கே பாருங்கள், டியில் ஆள் இல்லை. அப்போ இது கேன்சல் ஆகிடும். அப்போ என்ன ஆப்ஷனாக இருக்க முடியும்? நான் ஆசிரியரால் பாராட்டப்பட்டேன். அப்போ ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். ஓகே, இப்போ அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். தன்வினை கண்டறிகன்னு சொல்லியிருக்காங்க. இது டூ தௌசண்ட் டுவெல்ல கேட்டிருக்காங்க. செய்வினை அப்படின்னா என்ன? வினை செய்தவர். அப்போ வினை செய்தது யார்? இவங்க ஔவையார். ஃபஸ்ட்டு இது படிக்கிறப்ப நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஔவையார் மூவேந்தர்களை புகழ்ந்து பாடினார். அப்போ ஔவையார் தான் அந்த வேலையை செஞ்சுருக்காங்க. அப்போ வினை செய்தவர் யார் இங்கே? ஔவையார். அப்போ ஔவையார் இல்லாத ஆப்ஷனில் நம்ம ஒமிட் பண்ணிடலாமா? அப்போ என்ன? பி ஆப்ஷன் போயிடும், சி ஆப்ஷன் போயிடும். இந்த ரெண்டு ஆப்ஷன் மட்டும் தான் பாக்கி இருக்கும். அப்போ இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? செய் வினை தான் சொல்லியிருக்காங்க. இப்போ பாருங்கள், டி ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா ஔவையார் மூவேந்தர்களை புகழ்ந்து பாடினாரா அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ இந்த இது உங்களுக்கு கொஸ்டின் கேட்குற மாட்டம் இருக்குது. அப்போ இதுவும் கிடையாது. அப்போ ஔவையார் மூவேந்தர்களை புகழ்ந்து பாடினார், இதுதான் கரெக்டான ஆன்சர். ஓகே, இப்போ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஒரு பொறுத்துக மாட்டம் கொடுத்துருக்காங்க. பட்டியல் ஒன்று ரெண்டோட பொருத்தி கரெக்டான ஆன்சரை எழுதுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது டுவெல் குரூப் ஃபோரில் கேட் டுவெல் குரூப் ஃபோரில் கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்கள், குழந்தைக்கு தாய் உணவு ஊட்டினாள் அப்படின்ட்டுருக்கு. அப்போ தாய் உணவு ஊட்டினாள்னா இங்கே சாப்பிட்டது யார்? குழந்தை. அப்போ குழந்தை தான் வேலை பார்த்துருக்கு. அப்போ இது என்ன வரும்? பிறவினை. அப்போ ஒன்றுக்கு என்ன வரும்? பிறவினை. தாயால் குழந்தைக்கு உணவு ஊட்டப்பட்டது. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஆள் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்திருக்கா. அதனால் இது எங்கே வரும்? செயப்பாட்டு வினை வாக்கியத்தில் வந்துடும். அடுத்து தாய் உணவு உண்டால்னா அவள் தான் அந்த வேலையை செஞ்சுருக்கா. அப்போ அது என்ன வினை? தன் வினை. அப்போ இதுக்கு என்ன வரும்? இ ஆப்ஷன் வந்துடும். தாய் குழந்தை குழந்தைக்கு உணவு ஊட்டவில்லைன்னு வந்திருக்கு. அப்போ ஊட்டலைன்னா எதிர்மறை தொடராக வந்துடும் இது. ஸோ அப்போ என்ன ஆப்ஷனாக இருக்கும்? ஆ இ இ ஆ. இதுதான் கரெக்டான ஆன்சர். ஓகே, இப்போ அடுத்த கொஷின் பார்ப்போம். பிறவினை சொற்றொடரை கண்டறிகன்னு சொல்லியிருக்காங்க. பிறவினைனா அந்த இடத்துட்ட எழுவாய் அதோட வேலையை செஞ்சுருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு எழுவாய் இருக்கணும், முதல்ல எழுவாய் இருக்கணும். ஆனால் அந்த எழுவாய் என்ன பண்ணியிருக்கக்கூடாது? அதோட வேலையை செஞ்சுருக்கக்கூடாது. அப்போ இங்கே பாருங்கள், எழிலரசி சிலப்பதிகாரம் கற்றாள் அப்படின்னு வந்திருக்கு. அப்போ அதோட வேலையை அது செஞ்சுருக்கு. இங்கே பிறவினை தான் கேட்டிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு ஆப்ஷன் வராது. ஃபஸ்ட் ஆப்ஷன் வராது. அடுத்து செகண்ட் ஆப்ஷன் பாருங்கள், எழிலரசி சிலப்பதிகாரம் கற்பித்தாள். அப்போ சிலப்பதிகாரத்தை யாருக்கோ சொல்லி கொடுத்துட்ருக்கா. அங்கே புதுசாக கற்றுக்கிறது யார்? அந்த கற்றுக்கிற ஸ்டூடெண்ட்டு. அப்போ அந்த ஸ்டூடெண்ட்டு தான் வேலை பார்க்குது. அப்போ ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சராக இருக்க முடியும். இப்போ ஆப்ஷன் சியும் டியும் பார்த்துடலாம். இதுக்கும் எழிலரசியால் ஆள் வந்திருக்கு, அதனால் செய்யப்படும் பொருள். எழிலரசி சிலப்பதிகாரம் கல்லார், இது வந்து எதிர்மறையாக வந்திருக்கு. ஸோ இந்த ஆப்ஷன் இருக்கிறதுக்கு சான்சஸ் கிடையாது. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தன்வினை வாக்கியத்தை கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது thirteen two two thousand thirteen group ஃபோரில் கேட்டிருக்காங்க. தன்வினை அப்படின்னா என்னென்னா எழுவாய் கண்டிப்பாக அதோட வேலையை செஞ்சுருக்கணும். இங்கே பாருங்கள், ஆப்ஷன் ஏபிசிடியில் ஃபஸ்ட் எடுத்தோடனே இலக்கியான்னு கொடுத்துருக்காங்க. அப்போ எல்லா ஆப்ஷனும் இலக்கியான்னு தான் இருக்குது. இப்போ பாருங்கள், சி ஆப்ஷனில் ஆள்னு வந்துருச்சு. சி ஆப்ஷனில் ஆள்னு வந்துச்சு, செய்யப்படும் பொருளாக மாறிடுச்சு. அடுத்து தன்வினை இலக்கியா புத்தாடை அணிவித்தாள்னா என்ன? அணிவித்தாள்னா அவள் அணிஞ்சிக்கல, அடுத்தவங்களுக்கு அணிவித்து விட்டாள், அந்த ட்ரெஸ்ஸை போட்டு விட்டா அப்படின்னு அர்த்தம். அப்போ வந்து என்ன அர்த்தம்? அது பிறவினை. இலக்கியா புத்தாடை அணிந்தாள் அப்படிங்கிறது அது அவளே போட்டுக்கிட்டா. அப்போ அவளே போட்டுக்கிட்டா அப்படின்றது தான் தன்வினையாக இருக்க முடியும். ஓகேவா? அணிவித்தாள்னா அவன் மற்றவங்க போட்டுக்கிறது. அப்போ அவங்க போட்டுக்கிறதுனா அது அவங்களுடைய வினை, பிறவினை. இலக்கியா புத்தாடை அணிந்தாள் அப்படிங்கிறது அவளுடைய ஒர்க்கு அது. அப்போ இந்த இடத்துல வந்து என்ன வரும்னா தன்வினை அப்படிங்கிறது வரும். இந்த டியை பாருங்கள், அணியாள்னு வந்திருக்கு. ஸோ இது வந்து எதிர்மறை, அதனால் இதுவும் வராது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பொற்கொடி ஆயக்கலை அறுபத்தி நாலையும் கற்றாள் அப்படின்னு வந்திருக்கு. இப்போ இந்த வேலையை யார் செஞ்சுருக்கா? அந்த பொற்கொடி தான் செஞ்சுருக்கா. அப்போ அது என்னவா இருக்கும்? அவளுடைய ஒர்க்கு அது. அப்போ பொற்கொடி அப்படிங்கிற எழுவாயும் ஃபஸ்ட்டு வந்திருக்கு. அப்போ ஆப்ஷன் பி தான் என்னவா இருக்க முடியும்னா கரெக்டாக இருக்க முடியும். இது பிறவினை கிடையாது, பொற்கொடி தான் அறுபத்தி நாலையும் கற்றாள் அப்படின்னு வருது. அப்போ கலவை வாக்கியமும் கிடையாது, செயப்பாட்டு வினைனா ஆள் வரணும், அதுவும் இல்லை. ஓகேவா? அடுத்து பாருங்கள், தேர்ட்டீன்த் கொஸ்டின் பாருங்கள், தன்வினை தேர்ந்து எழுதுக. டூ தௌசண்ட் தேர்ட்டீன் குரூப் ஃபோரில் கேட்டிருக்காங்க. தன்வினைனா என்னது? என்ன சொல்லியிருக்கேன்? அந்த எழுவாய் வந்து அதோட வேலையை அதுவே செய்யணும். இந்த இடத்துல நாலு ஆப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு எழுவாய் கொடுத்துட்டாங்க. அடுத்து பாருங்கள், அது செய்யணும், அதுவே செய்யணும். கற்கவில்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ கற்கவில்லைன்னா என்ன? எதிர்மறை. அப்போ இது வராது. அடுத்து பாருங்கள், கற்பித்தார் அப்படின்னு வந்திருக்கு. அப்போ இது பிறவினை. அதாவது என்னென்னா மற்ற மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறா, அப்போ புதுசாக கற்றுக்கிறது யாருன்னா ஸ்டூடெண்ட்டு. அப்போ இதுவும் கிடையாது. அடுத்து பாருங்கள், அப்பூதியடிகள் நான்மறை கற்றார். அவரு இப்போ கற்றுக்கிறாரு. அப்போ கற்றுக்கிறாருன்னா அவரு வேலை செய்கிறாரு. அப்போ அதுதான் வந்து என்னென்னா சி தான் வந்து என்னென்னா கரெக்டான ஆன்சர். டி பார்த்துருங்க, அப்பூதியடிகள் நான்மறை கற்றாரா கொஸ்டின் டைப்பில் இருக்குது. அப்போ இது கிடையாது. ஓகேவா? அப்போ ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர்.
இப்போ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். துணி கலையரசியால் தைக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்குரிய செய்வினை தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ துணி கலையரசியால் செய்யப்படும் பொருளாக இருக்குது. இதை நம்ம என்னவா மாற்றணும்னா செய்வினையாக மாற்றணும். செய்வினைனா என்ன பண்ணுவோம், நம்ம வினை செய்தவரை முன்னாடி கொண்டு வந்துடணும். அப்போ கலையரசி முன்னாடி வந்துடுவாங்க. துணி இருக்குது பார்த்தீங்களா, அதான் செய்யப்படும் பொருள். அதை வந்து இந்த சைடு கொண்டு போயிடணும். அப்போ கொண்டு போ போயிட்டு நம்ம என்ன செய்யணும், ஒரு ஐ சேர்த்துக்கணும். செய்வினையில் ஐ சேர்த்து எழுதணும். அப்போ கலையரசி துணியை தைத்தாள், இதுதான் வந்து என்னென்னா கரெக்டான ஆன்சராக இருக்க முடியும். கலையரசி துணி தைத்தாள்ங்கிறது சரியான விடையாக இருக்க முடியாது. இப்போ செய்வினையில் ஐ சேர்ந்து வரணும், அதுதான் நம்மளுக்கு கரெக்டான ஆன்சராக இருக்க முடியும். கலையரசி தைத்தாள் துணியன்ற சென்டென்ஸ் அமைப்பே தப்பாக இருக்குது. கலையரசி என்ன தைத்தாள்ங்கிற கொஸ்டின் டைப்பில் இருக்குது. ஸோ அந்த இதுவும் வரத்துக்கு சான்ஸ் கிடையாது. ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து பாருங்கள், ஃபிஃப்டீன்த் கொஸ்டின், எழுவாய் செய்யும் வினையை கொண்டு முடியும் தொடர் எவ்வகை தொடர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் இப்போ சொல்லிட்டு வந்ததெல்லாம் அதுதான். எழுவாய் கொண்டு முடியும் தொடர்னா செய்வினை தொடர் தான். இப்போ இவ்வளோ நேரம் அதை தான் நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஓகே, அதுக்கு அப்போ ஆன்சர் என்னென்னா செய்வினை தொடர். அடுத்து பாருங்கள், சிக்ஸ்டீன்த் கொஸ்டின், பிறவினை சொற்றொடரை கண்டறிக. இது டூ தௌசண்ட் நைன்டீன் குரூப் ஃபோரில் கொடுத்துருக்காங்க. பிறவினை அதாவது அந்த எழுவாய் வந்து எழுவாய் இருக்கணும். இப்போ நாலு ஆப்ஷன்லேயும் எழுவாய் இருக்குது, அந்த வேலையை அது செஞ்சுருக்கக்கூடாது. அப்போ எழிலரசி சிலப்பதிகாரம் கற்றால் அப்படிங்கிறது வராது. எழிலரசியால் ஆள் வந்திருக்கு, அப்போ இதுவும் வராது. எழிலரசி சிலப்பதிகாரம் கல்லால், இது எதிர்மறையாக வந்திருக்கு, இதுவும் கிடையாது. அப்போ எழிலரசி சிலப்பதிகாரம் கற்பித்தாள், அப்போ கற்பித்தால்னா ஸ்டூடெண்ட்டு கற்றுக்குறாங்க. அப்போ இது அந்த ஸ்டூடெண்ட்டு செய்கிற வேலை பிறவினை. அப்போ வந்து என்ன ஆப்ஷன்? ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சராக வர முடியும். ஓகே, இப்போ பாருங்கள், செவன்டீன்த் கொஸ்டின், பாத்திமா திருக்குறள் கற்பித்தாள் அப்படின்னு வந்திருக்கு. இது எவ்வகை வாக்கியம்னு கேட்டிருக்காங்க. கற்பித்தாள்னா என்ன வாக்கியம்? நம்மளுக்கு யாருக்கோ ஒரு ஸ்டூடெண்ட்ஸுக்கு திருக்குறள் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அப்போ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் தான் புதுசாக கற்றுக்குறாங்க. அப்போ என்ன வாக்கியம்? பிறர் செய்யக்கூடிய வினையை இங்கே சொல்கிறாங்க. அதனால் இது வந்து என்னென்னா பிறவினை வாக்கியம், நம்மளுக்கு டைரெக்டாகவே தெரிஞ்சிருச்சு. ஓகே, இப்போ அடுத்தது பாருங்கள், மாலதி மாலையை தொடுத்தாள் எவ்வகை வாக்கியம்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல என்ன வந்திருக்கு நான் சொல்லியிருக்கேன். ஐ வந்தால் என்னன்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம், செய்வினை அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது செய்வினைனா வினை செய்தவரை முதன்மைப்படுத்தும், மாலதின்னு வந்துருச்சு. ஸோ மாலதி மாலையை தொடுத்தாள் அப்படிங்கிறது என்னவாக இருக்க முடியும்னா செய்வினையாக தான் இருக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா Viniyash எஜுகேஷனை Like பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.